அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்லாம் கூறும் அரசியல் என்ற தலைப்பில் தொடர்ச்சியாக பல செய்திகளை நாம் அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய கடமை, பல கடமைகள் இருந்தாலும் முக்கியமான கடமை என்னவென்றால் தீமையான விஷயங்களை விட்டும் அந்த மக்களை தடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். குறிப்பாக பொதுவாக எல்லா நாட்டிலும் அந்த மக்கள் கெட்டுப்போவதற்கு முக்கியமான காரணம் போதைப் பொருட்கள். இதை பல நாடுகளில் எல்லா நாடுகளிலும் அவர்கள் அனுமதித்திருக்கின்றார்கள், ஒரு சில அரபு நாடுகளை தவிர. அப்போ இதற்கு என்ன தீர்வு என்றால், அந்த மக்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு போதை ஏற்படுத்தக்கூடிய, அவர்களுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் தடுக்க வேண்டும் மக்களை விட்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த மக்களுக்கு இறை தூதராக வந்த பொழுது அவர்கள் மிகப்பெரிய ஒரு போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய மக்களாகத்தான் அந்த மக்கத்திலே மக்காவில் வாழ்ந்த அந்த மக்கள் இருந்தார்கள். அப்போ அவர்களுக்கு திருமறை குரானிலே ஒரு வசனம் இறக்கப்படுகின்றது. மது சூதாடுவது, இன்னும் அம்பு எய்தக்கூடியது, இவையெல்லாம் வந்து சைத்தானுடைய அருவருக்கத்தக்க காரியங்கள், இதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று ஒரு வசனம் திருமறை குரானில் இறக்கப்பட்டு, இதிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொண்டால், நீங்கள் தவிர்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி வைக்கின்றான். திருக்குரானுடைய ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய தொண்ணூறாவது வசனம். இந்த வசனம் இறக்கப்பட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே ஜனாதிபதியாக இருக்கிறார்கள். இந்த வசனம் இறக்கப்பட்டு மக்களிடத்திலே சொல்கிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு வந்து இந்த மதுவை உங்களுக்கு முற்றிலுமாக தடுத்து விட்டான், நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொன்ன மாத்திரத்திலே அன்றைய காலத்தில் குடித்து கொண்டிருந்த அந்த மக்கள், நபி தோழர்கள் அவர்களெல்லாம் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அந்த மதுவெல்லாம் போட்டு மதனத்து வீதியிலே உடைக்கிறார்கள். மதின வீதி ஃபுல்லாக அந்த மதுனுடைய ஆறு ஓடக்கூடிய அளவிற்கு அந்த முற்றிலுமாக அந்த மதுவை விட்டும் அந்த மக்கள் விலகினார்கள். காரணம் என்னவென்றால் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தலைவர். அப்போ இதனால் இன்றைக்கு பார்க்கிறோம், தமிழகம் எடுத்துக்கொண்டாலும் என்ன சொல்கிறார்கள், அரசாங்கமே இதை எடுத்து நடத்தக்கூடியதாகும், இன்னும் அதிகமான வருமானம் ஈட்டக்கூடியதிலே இந்த மதுக்கடைகள் தான் இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை பார்க்குறோம். அப்போ நமக்கு வருமானம் வரணும் என்பதற்காக குடும்ப பெண்களுடைய வாழ்க்கை சீரழிந்து கொண்டிருக்கின்றது. பள்ளி மாணவர்கள், கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கூட இந்த போதைக்கு அடிமையாவதற்கு காரணம் என்னவென்றால் அரசாங்கமே இதை அனுமதிக்கின்றது தான். இப்போ பூர்ண மதுவிலக்கு என்பதை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னோடியாக அவ்வளோ அந்த அரபு நாட்டிலே மதுவிலே ஊறி திளைத்த மக்களை கூட திருத்தி தடுத்து அந்த மக்களை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அவர்களை அந்த மக்களை ஒரு தூய்மையான சமுதாயமாக, ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக மாற்றி இருக்கிறார்கள். இப்படி ஒரு ஆட்சியாளருடைய கடமையிலே முக்கியமான கடமை மக்களுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய, மக்கள் எதிலெல்லாம் பாதிப்படைவார்களோ அப்படிப்பட்ட அந்த பொருட்களை அவர்களை விட்டும் தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கான கடுமையான சட்டங்களை கொண்டு வர வேண்டும். அது இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டத்திலே முக்கியமான இதாக இருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.